ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Femina cooking lifestyle. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான மலபார் ஸ்டைல் பீஃப் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் white rice, ghee rice, parotta, சப்பாத்தின்னு எது கூட வேணாலும் சூப்பராக சாப்பிட்லாம். செம்மையான காம்போ. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்திருக்கேன், குட்டி பவுலில். இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா அந்த மாதிரி இடிக்கல்ல போட்டு இடித்து எடுத்துக்கோங்க, ஒன்றும் பாதியுமாக இந்த மாதிரி. சின்ன வெங்காயம் சேர்த்தோன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். முக்கால் கிலோ வந்து நான் பீஃப் எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அரிசி களைஞ்ச தண்ணி வந்து லாஸ்ட்டாக வந்து ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் என்ன நான்வெஜ் செஞ்சாலும் அரிசி களைஞ்ச தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்மெல்லு சுத்தமாக வராது. குக்கரில் வாஷ் பண்ண பீஃபை சேர்த்துட்டு இப்போ இடித்த சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையுமே சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை கப் வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பீஃப்லேயும் தண்ணி விடும், நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் பீஃப் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா இதே ஸ்டைலில் நீங்கள் மட்டன் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு தான் சொல்லுவேன் அந்த டேஸ்ட்டை. இப்போ ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதை வறுக்கிறப்பவே வந்து நல்ல ஸ்மெல்லு வரும். அப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆறினதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ரெண்டரை ஸ்பூன் வந்து நான் மல்லித்தூள் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இதில் வந்து அதிகமாக பீஃப் செய்கிறீங்க அப்படின்னா இதில் அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து முக்கால் கிலோவுக்கு நான் வந்து மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க பவுட்ராக. வேறு எந்த மசாலாவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல, இந்த ஒரு மசாலா தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ குக்கரில் வந்து ப்ரெஷர் எல்லாமே போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் வந்து நாலு விசில் போட்டு எடுத்துக்கிட்டேன். எனக்கு அதுலேயே நல்லா பஞ்சு மாதிரி வந்துருச்சு. ஏன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக நான் போட்டிருக்கேன். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் வர அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கம்பல்சரி எடுத்துக்கோங்க, அப்போ தாங்க டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நார்மல் குக்கிங் ஆயில் கூட எடுத்துக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெயில் தான் இது பயங்கர ஃப்ளேவராக இருக்கும். ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு அதையுமே நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடணும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மசியணும். ஒரு டூ மினிட்ஸ் வந்து இதை மூடி போட்டு விட்டுடுறேன். டூ மினிட்ஸில் தக்காளி நல்லா வதங்கிரும். இப்போ ஓப்பன் பண்ணிக்கிடலாம். இது வந்து அந்த இஞ்சி அப்புறம் பூண்டு இது எல்லாமே நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்துருச்சு. அதோட ஸ்மெல்லே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டாக எடுக்காமல் இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அதோட ஒரிஜினல் டேஸ்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடும்.
வேக வச்ச பீஃபை இப்போ தண்ணியோடு சேர்த்துக்கலாம். இன்னும் வந்து ஒரு அரை கிளாஸ் வந்து எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம பீஃப் வேக வைக்கிறப்ப தான் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாமே சேர்த்தோம். மற்றபடி வந்து நம்ம வெங்காயம் எதுவுமே சேர்க்கலை. ஆனால் டேஸ்ட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எப்போ பீஃப் வாங்கினாலும் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவீங்க. ஒரு டென் மினிட்ஸ் மூடி போட்டு விட்டுருங்க. டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நல்லா மசாலாவாக எண்ணெய் பிரிஞ்சு செம்மையாக வந்திருக்கும். ஒரு தாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த பீஃப் கிரேவியை இன்னும் டேஸ்டியாக்க என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறிட்டு எடுத்துக்கிறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா இதை வந்து தாளித்து விட்டுக்கோங்க. இப்போ இதை எடுத்து நம்ம பீஃபில் சேர்க்க போகிறோம். கிரேவியே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்து இது பண்ணாமல் விட்டுறாதீங்க. இதை சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க கிரேவியை. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா எல்லா சைடும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. டூ மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்த முறை வந்து பீஃப் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பீஃப் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா மட்டனில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையாகவே ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மலபார் ஸ்டைல் பீஃப் கறி என்னோடய ஃபேவரட் டிஷ்ஷாகவும் ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனல் Femina cooking Lifestyle follow பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.